சோழன் மழலை மொழி வித்தகர் பட்டத்தை பெற்ற 7 வயது மாணவி கோவையை சேர்ந்த ஷெலின் கிறிஸ்டி. 7 வயதேயான மாணவி ஷெலின் கிறிஸ்டி தமிழின் 50 பக்தி மற்றும் இலக்கிய பாடல்களை 50 நிமிடங்களுக்குள் ஒப்புவித்த அதே வேளை தமிழ் மொழிக்குள் பயன்பாட்டில் இருக்கும் 100 வேற்று மொழி சொற்களை அடையாளப்படுத்தியுள்ளார். இவருடைய இந்த முயற்சியை உலக சாதனையாக பதிவு செய்கிறது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். உலகில் இன்று வாழும் மொழிகளில் முதல் மொழியான தமிழின் நீட்சியை தொடர்ச்சியை உறுதி செய்வதற்காக முடிந்தவரை பேசும்போது தமிழில் பேசலாம், தமிழில் கையெழுத்திடலாம், விண்ணப்பங்களையும் முறைப்பாடுகளையும் தமிழில் நிரப்பலாம், அஞ்சல் மற்றும் தூதஞ்சல் அனுப்பும்போது தமிழில் பெறுநர் அனுப்புனர் என்று முகவரி எழுதி அனுப்பலாம், கல்வி மற்றும் வணிக நிறுவனங்களில் வைக்கப்படும் பெயர் பலகைகளில் தமிழ் மொழிக்கு முன்னுரிமை அளிக்கலாம் என்பது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் இந்த உலக சாதனை நிகழ்வின் நோக்கமாகும் என்று மாணவியை பயிற்றுவித்த கோவை மவுண்ட் கார்மல் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியின் தாளாளர்கள் சுகிர்தா மற்றும் வனிதா கூறினர். உலக சாதனையை கண்காணித்த சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் நீலமேகம் நிமலன் குறிப்பிடுகையில், வணிகவியலுக்கு தேவையான அனைத்து மொழிகளையுமே கற்று புலமையோடிருப்போம், ஆனால் அடிப்படை வாழ்வியல் பயன்பாட்டில் தமிழ் மொழிக்கே முன்னுரிமை அளிப்போம் என்றார். சோழன் உலக சாதனை படைத்த மாணவிக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், நினைவு கேடயம், தங்கப் பதக்கம், அடையாள அட்டை மற்றும் ஃபைல் போன்றவை நடுவர்களினால் வழங்கி பாராட்டப்பட்டது. சோழன் உலக சாதனை படைத்த மாணவியின் மொழி திறனை பாராட்டி சோழன் மழலை மொழி வித்தகர் என்ற பட்டமும் சோழன் நிறுவனத்தினால் வழங்கப்பட்டது. நிகழ்வின் நடுவர்களாக சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் நீலமேகம் நிமலன், கோவை மாவட்ட தலைவர் பாலமுரளி கிருஷ்ணன், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பெருமாள் நீலமேகம், லலிதா போன்றோர் பங்கு கொண்ட அதேவேளை Kovai Mount Carmel nursery and primary பள்ளியின் தாளாளர்கள் வனிதா மற்றும் சுகிர்தா ரொசலின் போன்றோர் நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தினார்கள். சோழன் உலக சாதனை படைத்த மாணவியை பள்ளியின் ஆசிரியர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் மாணவர்கள் என பலரும் வாழ்த்தி பாராட்டினார்கள்.
வணக்கம். இன்றைய நாள் செலின் கிறிஸ்டி எனப்படும் 7 வயது மாணவி தமிழ் மொழியினுடைய பக்தி மற்றும் இலக்கிய பாடல்கள் என மொத்தம் 50 பாடல்களையும் தமிழ் மொழியில் இன்று பயன்பாட்டில் இருக்கக்கூடிய 100 வேற்றுமொழி சொற்களையும் அடையாளப்படுத்தி ஒரு அற்புதமான முயற்சியை மேற்கொண்டார். இந்த முயற்சியின் நேரமானது 17 நிமிடங்களுக்குள் இந்த முயற்சியை இவர் வெற்றிகரமாக நிறைவு செய்தார். இவருடைய இந்த முயற்சியை உலக சாதனையாக பதிவு செய்கிறது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். இந்த முயற்சியினுடைய நோக்கமானது உலகில் இன்று வாழும் மொழிகளிலே முதன்மை மொழியான தமிழ் மொழியினுடைய நீட்சியை உறுதி செய்வதற்காக நாம் அனைவருமே கூடிய அளவு முடிந்தளவு தமிழில் உரையாட வேண்டும். கையெழுத்திடும் போது தமிழில் கையெழுத்திட வேண்டும். அஞ்சல் மற்றும் தூதஞ்சல் அனுப்பும் போது பெறுநர் அனுப்புனர் என்று தமிழில் முகவரியிட்டு அனுப்ப வேண்டும். அதேவேளை கல்வி மற்றும் வணிக நிறுவனங்களில்